ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொர்ண பைரவர் உபாசனை முறை. அதிக பேர் வந்து பார்த்தீங்கன்னா பைரவர் உபாசனை முறை போடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்காக அவங்களுக்காகவே இந்த பைரவர் வந்து உபாசனை முறை இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே வச்சு பண்ணக்கூடிய ஒரு பைரவர் உபாசனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொர்ண பைரவர் உபாசனை வந்து நம்ம வந்து வீட்டிலே வச்சு வந்து நம்ம வந்து பைரவர் பண்ண முடியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணலாம். எல்லா பைரவரும் நம்ம வந்து உபாசனை பண்ணலாம். அதுக்கெல்லாம் எந்திரம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடுகாட்டில் போய் பண்ண வேண்டியது வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த உபாசனை சொர்ண பைரவர் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே வச்சு நம்ம வந்து சொர்ண பைரவர் வந்து உபாசனை வந்து பண்ணிக்கலாம். சொர்ண பைரவர் உபாசனை செய்வதன் மூலம் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவல் பில்லி சூனியம் செய்வினை பாதிப்பில் இருந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து விடுபடலாம். பைரவர் உபாசனை எடுத்தாலே அவங்களுக்கு வந்து ஏவல் பில்லி சூனியம் செய்வினை தோஷம் கந்திஷ்டி தோஷம் எதுவுமே கண்டிப்பாக வந்து இருக்காது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வறுமையில் வாடிக்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, பணம் இல்லை, வருமானம் இல்லை, அதுபோக பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் இல்லை, எவ்வளோ தான் நம்ம வேலை பார்த்தாலும் அந்த உழைச்ச காசு வந்து நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த சொர்ண பைரவர் உபாசனை எடுக்கிறதுனால அவங்களுக்கும் நல்லா பயனுள்ளதாகவே இந்த சொர்ண பைரவர் உபாசனை இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த சொர்ண பைரவர் உபாசனை எடுத்தாலேங்கும் மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து விபூதி மூலமாகவோ இல்லை எந்திரம் மூலமாகவோ செய்வினையே பாதிப்பில் இருந்து அவங்கள வந்து நீங்கள் வந்து காப்பாற்ற முடியும். இந்த சொர்ண பைரவரை நம்ம வந்து எப்படி உபாசனை எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து நம்ம வந்து பார்ப்போம். இதை வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அப்படி இல்லை அப்படின்னா தேய்பிர அஷ்டமி அன்னைக்கு வந்து நம்ம வந்து குரு ஓரையில் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த எந்திரத்தை வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கணும். 12 மணிக்கு மேலே தான் இந்த உபாசனையானது நம்ம வந்து செய்யணும். எந்திரத்தை வரைஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எந்திரத்துக்கு எப்பயும் போல் சாப நிவர்த்தி பலி கொடுத்து சாப நிவர்த்தி பண்ணி அஷ்டகர்மமை அல்லது சர்வதேவதாவசியமை வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த எந்திரத்துக்கு முன்னாடி ஒரு விநாயகர், விநாயகருக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த இந்த மூணுக்கும் முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு தளவாழ இலை விரித்து அந்த தளவாழ இலையில் அவல் பொறி, கடலை, அச்சு வெல்லம், பால், பன்னீர், இளநீர் போன்றவைகளை படையலாக வச்சிடணும். வச்சுட்டு நம்ம வந்து இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு முகமாகவே உட்காந்து நீங்கள் வந்து இந்த வந்து மந்திரத்தை வந்து படிக்கலாம். இந்த மந்திரம் படிக்கிறது வந்து 42 நாட்கள் வந்து இந்த உபாசனை மந்திரம் வந்து ஒரு நாளைக்கு வந்து 108 வீதம் 42 நாட்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த உபாசனை மந்திரத்தை வந்து நம்ம சொல்லிட்டு வர்றது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சொர்ண பைரவர் வந்து நமக்கு வந்து வசியமாயிடுவார். இந்த சொர்ண பைரவர் வசியமானாலேங்கும் நம்ம வீட்டில் வந்து தரித்திரம் போகும், வீட்டில் வந்து பிரச்சனைகள் அடிக்கடிக்கு உள்ள பிரச்சனைகள் நீங்கும். நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் அந்த நோய் ஆஸ்பத்திரி செலவு அதுக்கு இதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப வந்து கம்மியாகும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது ஏன் நம்ம வந்து இதுக்கெல்லாம் கம்மியாகும் இப்படியெல்லாம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். அந்த சனீஸ்வர பகவானுக்கே குரு யார் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பைரவர் தான். அப்போ அந்த பைரவர் நம்ம உபாசனை செய்யும் போது பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வரர் பிடியிலிருந்து நம்ம வந்து தப்பிச்சிடலாம். இப்போ அந்த சனீஸ்வரரோட தாக்கம் வந்து ரொம்பயுமே வந்து கம்மியாகும். ஏற்கனவே பைரவர் எடுத்தாலே நமக்கு வந்து ஏவல் பில்லி சூனியம் எதுவுமே நம்ம பக்கத்தில் வந்து வராது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களோட தாக்கம் தான் நமக்கு வந்து மனிதனுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அந்த கிரகம் வந்து தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அது எந்த கிரகத்தோட கிரகம் தாக்கம் வந்து மனிதனுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தோட தாக்கம் தான் நமக்கு வந்து மனிதனுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பல பிரச்சனைகள், பல சங்கடங்கள், பல விதமான பிரச்சனைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமேங்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொர்ண பைரவர் எடுக்கிறது மூலமாக வந்து நீங்கிரும். இந்த 42 நாளும் வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு 108 வீதம் நம்ம ஜெயிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த ஜெயிச்சு முடித்தோடனே அந்த எந்திரத்துக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணணும். அந்த அர்ச்சனைங்கிறது வந்து பைரவரோட காயத்ரி மந்திரம் நம்ம சொல்லி நம்ம வந்து பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாலே ஓம் சொர்ண பைரவரே நமோ நமக அப்படின்னு சொல்லி கூட நம்ம 108 முறை அந்த மந்திரத்தை சொல்லி எந்திரத்தின் மீது வந்து நம்ம வந்து பூ போட்டு அர்ச்சனை பண்ணி தூப தீபங்கள் காட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூஜையை வந்து முடிக்கணும். இந்த பூஜையை முடித்த பிறகு 42 நாளில் இந்த வந்து சொர்ண பைரவர் வந்து சித்தி ஆகிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கனவுல வருவார். கனவுல வந்து கண்டிப்பாக வந்து அந்த பைரவர் வந்து நமக்கு வந்து காட்சி கொடுப்பார். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த 42 நாட்களுக்கு முன்னாடி இருந்த உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் இந்த 42 நாள் நீங்கள் வந்து பூஜை செய்யும் போது எடுக்கிற பிரச்சனைக்கும் உள்ள வித்தியாசங்கள் உங்களுக்கே தெரியும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சொர்ண பைரவர் எடுத்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்த கட்ட நிலைமைக்கு வந்து நீங்கள் வந்து போகிறத உங்களால் கண்கூடராக பார்க்க முடியும். இதுக்கு இப்படியெல்லாம் இருந்தாலே நம்ம வந்து பைரவர் வந்து நமக்கு வந்து சித்தி ஆயிட்டாருன்னு அர்த்தம். நம்ம வந்து பூஜை வந்து பண்ணுறது வைக்கிறது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் வந்து நீங்கள் வந்து உபாசனை நம்ம சொல்லியாச்சு, உபாசனை இப்படி தான் எடுக்கணும் அப்படிங்கிற முறைகள்லாம் சொல்லியாச்சு. அதில் வந்து செய்யக்கூடாத ஒரு வேலைகள்லாம் இருக்குது. என்ன வேலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவர் எந்திர எழுதும் போதும் சரி, பைரவர் மந்திரம் சொல்லும் போதும் சரி, பைரவர் பூஜை பண்ணும் போதும் சரி, என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து தலையை சொரிஞ்சிக்கிட்டு அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தலையை சொரிஞ்சோம்னா அதில் உள்ள நம்மகிட்ட உள்ள முடி வந்து அங்கே வந்து கீழே விழுவும். அது வந்து பைரவருக்கு வந்து சுத்தமாகவே ஆகாது. ஆகையால் வந்து நம்ம எந்திரம் எழுதும் போதும் சரி, அதே மாதிரி நம்ம பூஜை பண்ணும் போதும் சரி, தயவு செய்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தலையை வந்து சொரியக்கூடாது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு துணியை எடுத்து தலையில் கெட்டிக்கலாம். அந்த காலத்தில் வந்து பாட்டிகள்லாம் வந்து ஒரு முடி கூட தெரியாத அளவுக்கு வந்து துணியை வச்சு கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து கட்டிக்கிட்டு பெண்களாக இருந்தால் இந்த பூஜையை வந்து தொடரலாம். ஏன் அந்த இது கெட்ட சொல்கிறோம் அப்படின்னா, யாரோட முடியாக இருந்தாலும் சரி அங்கே வந்து பைரவருக்கு முன்னாடி வந்து அங்கே வந்து உழுகக்கூடாது. அந்த உளுந்தால் பைரவரின் கோபத்துக்கு ஆளாகி விடுவீங்க. அதனால் வந்து உபாசனை வந்து சித்தியாகாது. ஆகையால் இந்த தவறுகள் மட்டும் யாருமே வந்து செய்யாமல் நான் முன்னையே சொன்ன முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா செஞ்சோம்னா பைரவர் வந்து நமக்கு வந்து சீக்கிரம் வந்து சித்தி ஆயிடுவார். சரி, அந்த சித்திக்கு உண்டான உபாசனைக்கு உண்டான மந்திரம் எது அப்படின்னு வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த உபாசனை மந்திரம் இப்போ வந்து ஸ்க்ரீனில் வரும். ஓம் நமோ பகவதே சொர்ண ஆகர்ஷண பைரவாய தன தானிய விருத்திகராய சீக்கிரம் வசி வசி குரு குரு சுவாக. இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 வீதம் 42 நாட்கள் வந்து சொல்லி நம்ம வந்து உபாசனை செஞ்சுக்கணும். 42 நாட்கள் சொல்லி உபாசனை செய்யும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளே உள்ள மாற்றம் உங்களுக்கே நல்லபடியாக தெரியும். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.